இது நாள் வரையில் jothidam பற்றிய விளக்கமும் jothidam பார்க்கும் முறையும் ஜோதிடர்களுடைய நிலையையும் கிரகங்களுடைய அமைப்புகளையும் மேலோட்டமாக சொல்லினோம். இப்பொழுது ஜாதகம் எப்படி பார்க்கப்படுகிறது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு நாள் நான் வந்து வழிபாதையில் நடந்து போயிட்டு இருந்தேன். ஒரு கடைக்கு பக்கத்துல ஒரு ஜோதிடர் போர்டு வச்சிருந்தார். அது பக்கத்துல பார்த்தா ரொம்ப கூட்டமா இருந்தாங்க. அதுல ஒருத்தர் நோட்டை கொண்டு போய் இந்த ஜோதிடர் கொடுத்தார். அவர் வாங்கி பார்த்த உடனே ரெண்டே நிமிஷத்துல பலன் சொல்லிட்டார். நூறு ரூபா பணம் வாங்கிட்டார். உடனே முடிஞ்சிருச்சுங்க, பொறுத்த வரைக்கும் பொறுத்த இல்லை, முடிஞ்சிருச்சு, நீ ரெண்டு மாசம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டார். இது மாதிரி பார்த்தாக்கா பணம் வாங்குற ஒரு நோக்கம், வியாபார நோக்கம் மட்டுமே இருந்ததே தவிர அந்த ஒரு நிமிடத்தில் ஜாதகம் சொல்லுவது வந்து எந்த பேராற்றலுடைய ஜோதிடராலும் முடியாது. இது ஒரு வகையான ஏமாற்று வேலை, இது சரியான பாதை இல்லை. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல ஜோதிடர் போகும்போது அவர் முதல்ல ஜாதகத்தை பார்ப்பார். அதை பார்க்கிற போது அதுல இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்குவார். ஒரு உதாரணத்திற்கு நான் சொன்னாக்க, ஒரு ஜாதகம் கொடுத்த உடனே லக்னாதிபதி ஆட்சி உச்சம் இருக்கிறதா, அஞ்சு ஏழு ஒன்பதில் இருக்கிறதா, திரிகோணத்தில் இருக்கிறதா, ஒன்னு நாலு ஏழு பத்து கேந்திரங்களில் இருக்கிறதா, ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து இருக்கிறதா என்பது ஒரு அடிப்படையான நோக்கம். ஒரு பஸ் டிரைவரு ரொம்ப நல்லா இருந்தாதான் அந்த பஸ்ஸை ஓட்ட முடியும். அது போலதான் லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகர் வெற்றி பெற முடியும். இது முதல் நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகத்துடைய அடிப்படை தத்துவம். இதையே சில பேர் கவனிப்பதில்லை. உடனேயே பார்த்துட்டு உடனே பதில் சொல்றாங்க, அது தவறு. அதுக்கு அடுத்தபடியாக என்ன கேள்விக்கு வருகிறார்களோ அந்த கேள்வியுடைய வீட்டை நம்ம அனலைஸ் பண்ண வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, ஏழாம் இடம் கேட்கிறார், எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கீங்க, இந்த ஜாதகம் பொருத்தமா இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே முதல்ல வாங்கி பார்க்கணும். அந்த ஆண் பெண் ஜாதகத்தை ஒரு நட்சத்திர பொருத்தம், ஆறு பொருத்தம் இருக்கிறது, ஏழு பொருத்தம் இருக்கிறது, அது அம்பக்கான பொய், அது உண்மை அல்ல. இதை மக்கள் நல்லாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே ஜாதகம் பார்க்கிற முறை என்னவென்றால், ஒரு இடத்திலிருந்து, அதாவது ஜாதகம் பார்க்கறதுக்கு வந்தாங்கன்னா முத கேட்டு, அந்த கேட்டு தான் அந்த நட்சத்திரம்ங்கிறது. கேட்டுக்கு உள்ளார வர அந்த கால் தான் அந்த கிரகங்கள், மேலே இருக்கிற அந்த கட்டத்தின் மேலே இருக்கிற கிரகங்கள். அதுக்கு அடுத்து இருக்கிற ரூம் தான் அந்த வீட்டுடைய அதிபதி. அதுக்கு அந்த உள்ளார போனாதான் எத்தனை டிகிரியில் எந்த நட்சத்திர காலியில் இருக்கிறார்கள், அந்த உண்மையான ஆற்றல் அதுவே செயல்படும், அதுவே சரியான முறை. இந்த முறையில் ஆய்வு செய்து ஒவ்வொரு வீட்டையும் எந்த ஜோதிடர் சொல்லுகிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய பலனை சொல்லுகிறார்கள். இவர்களை நாம் நம்பலாம். இப்ப ஒவ்வொரு ஜோதக ஜாதகம் பார்க்கிற போதும் வீடு, வீட்டு அதிபதி, காரகம் முப்பத்தி மூணு பர்சன்ட், முப்பத்தி மூணு பர்சன்ட், முப்பத்தி மூணு பர்சன்ட், கோசாரத்துல கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியது, மொத்தம் நூறு பர்சன்ட். இப்படிதான் நம்ம ஜாதகம் சொல்லணும். இதுல எது பலவீனம் இருக்கிறதோ அந்த பலவீனம் அந்த மனிதனிடம் இருக்கும். எந்த வீடு பலவீனமாக இருக்கிறதோ அது இருக்கும். ஜோதிடர் வழிகாட்டலாம். வழிகாட்டும் போது முக்கியமான விஷயம், ஒரு ஜோதிடர் பலவீனம் என்ன என்று பார்த்துட்டு அதை வெல்லுவதற்குரிய வழியை சொல்ல வேண்டும். ஜாதகத்தில் இருப்பதை சொல்லுவதே பொருளாக கொண்டால் அதற்கு வந்து ஜோதிட வழிகாட்ட வேண்டியதில்லை. இந்த பலவீனம் இருக்கிறது, பலம் இருக்கிறது, நீங்கள் வெற்றி பெறுங்கள் என்று ஜோதிடர் என்பவர் ஒருவருடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். ஆனால் அவர் அழைத்து செல்ல முடியாது, ஆனால் வழி காட்டலாம். அதுக்குரிய காரணங்கள் அத்தனையும் இருக்கிறது. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு ஆளுமை தன்மை இருக்கிறது. இப்பொழுது சொல்லக்கூடிய ஒரு போலியான விளம்பரங்கள், யூடியூப், பத்திரிகைகள்லாம் பார்க்கறதுன்னா, சனி பயிற்சி வந்து விட்டது, அஷ்டமத்து சனி வந்து விட்டது, ஜென்ம சனி வந்து விட்டது, ஏழரை சனி வந்து விட்டது, அர்த்தமாத்த சனி வந்து விட்டது என்று சனியின் பெயரை சொல்லி அவர்களை குழப்பி பயமுறுத்தி காசு செய்கிறார்கள். உண்மையிலேயே சனி நல்லவனா கெட்டவனா, அவர் எத்தனாம் அதிபதி, அவர் யாரோடு சேர்ந்திருக்கிறார், அவர் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது, அவர் குரு பார்வையில் இருக்கிறாரா, சுபரோட சேர்ந்திருக்கிறாரா, எத்தனை டிகிரி இருக்கிறார், என்ன வலியோடு இருக்கிறார் என்ற பார்த்த பின்னாடிதான் இந்த சனி எத்தனை விழுக்காடு அவருக்கு நல்லது செய்யும், எத்தனை விழுக்காடு கெடுதல் செய்யும் என்று சொல்ல முடியும். இவரே நல்ல ஆய்வு அறிந்த மிக சிறந்த ஜோதிடர். இது இந்த முறையை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். உண்மையிலேயே இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஐம்பது விழுக்காடு கீழே இருக்கிறார்கள். இவர்களுடைய பலன் மிக தெளிவாக இல்லை. ஜோதிடர்களை சந்திக்கக்கூடிய பெற்றோர்கள் முழுக்க முழுக்க சரியான அணுகுமுறை இல்லை. அவருக்கு எந்த ஜோதிடர்கிட்ட பார்க்கணுங்கிறது கூட தெரியல, அந்த அனுபவம் இல்லை. அது சொல்றதை எடுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு ஜாதகத்தை நான் ஒரு நாள் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு ஜோசியர் சொல்லிட்டு இருக்காரு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல, இல்லைங்க ஒரு ஆறு மாசம் போகணும், நாலு மாசம் போகணும், மூணு மாசம் போகணும், அல்லது ஒரு வருஷம் போகணும், ரெண்டு வருஷம் போகணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் போகணும், எதுக்கு போகணும், அதுக்கு பின்னாடி என்ன நடக்கும், அந்த திசாபுத்தி அவருக்கு சாதகமா இருக்கா, இல்லை இதுக்கு வேற வழி இருக்கா, அதெல்லாம் சொல்றதே இல்லை. இது மிகப்பெரிய குழப்பத்தை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் பரிகாரங்கள் உண்மை இல்லை. ஏன்னா இப்ப திருமணஞ்சேரி போகக்கூடியவர் நிறைய பேர் போறாங்க, கல்யாணம் அங்க போய் பண்ண எல்லாருக்கும் கல்யாணம் ஆகல, சிலருக்கு கல்யாணம் ஆகுது, சிலருக்கு கல்யாணம் ஆகல. என்ன காரணம்? அவருடைய ஜாதகத்தில் அவருக்கு கல்யாணம் ஆகணும்னு இருந்தா போனாலும் போகலனாலும் கல்யாணம் ஆகும். அதே சமயத்தில் போகாம இருந்தாலும் கல்யாணம் நடக்கும், போனாலும் நடக்கும். அப்ப அந்த கோயில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் மனமாற்றம், ஒரு தெளிவு, ஒரு ஆறுதல், ஒரு மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு வேண்டிய ஒரு முறையாக இருக்கலாமே தவிர பரிகாரங்கள் உண்மை இல்லை என்று பல ஜோதிட நூல்கள் சொல்லியிருக்கின்றன, சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் சில சித்தர்கள் என்ன சொல்லுகிறார்கள், பரிகாரங்கள் செய்யலாம். ஏன்னா ஒரு தோல்வி உற்ற மனிதனுக்கு ஒரு வழிகாட்டுதல் வேண்டும், வழிகாட்டுதல் வேண்டும். அதற்கு நீங்க இப்போ இந்த கோயிலுக்கு போங்க, அர்ச்சனை பண்ணுங்க, அதனால நீங்க இந்த பரிகாரம் இருக்கு அப்படின்னு அவரை ஒருநிலைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அவரை பலப்படுத்தி வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கு வழிகாட்டுதலாக இது இருப்பதனால் இது வரவேற்கத்தக்கது என்பது என்னுடைய கருத்து. இதே நிலை நீடித்தால்தான் இவர்கள் வந்து இந்த ஜாதக அமைப்பு முறையிலேயே தடையில்லாமல் செல்ல முடியும். இது ஒரு காரணம். இன்னொரு காரணங்கள் என்னன்னாக்கா, ஒவ்வொரு தனி மனித ஜாதகமும் ஒரு தடவை ஒரு ஜாதகர்கிட்ட போயிட்டு பார்த்தா அவர் ஆயுள் பூரா பார்த்துக்கலாம், அவர் அதை ரெஃபர் பண்ணிக்கலாம், அதை வச்சுட்டு அவர் வாழ்க்கை பூரா அனுபவிக்கலாம். கோசாரங்கள் அப்பப்போ வந்து போகக்கூடியது, அதுல பெரிய மாறுதல்லாம் வராது. இப்ப சொல்லக்கூடிய பெரிய மக்கள், அதாவது கூட்டமான மக்களுக்கு ஒரு லட்சம் பேருக்கு கொடுக்கிறது, பத்தாயிரம் பேருக்கு கொடுக்கிறது, ஒரு நட்சத்திரத்துக்கு கொடுக்கிறது, இதெல்லாம் வந்து பொருத்தமானதாக இல்லை.
இதை தயவு செய்து மக்கள் நம்பக்கூடாது. இதுக்காக தன்னுடைய வாழ்நாளை வீணாக்கக்கூடாது. நீ போ, நல்ல ஜோசியத்தை பாரு, அதனுடைய புரிதலை புரிஞ்சுக்கோ, அதுக்கு பின்னாடி நீ என்ன பண்ணணும்னு முடிவெடு. இதுதான் சரியாக இருக்குமே தவிர பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய எந்த கருத்துக்களும் ஏற்புடையதாக அல்ல. உண்மையிலேயே நல்ல ஜாதகம் பார்க்க விரும்பக்கூடியவர்கள் நல்ல ஆற்றலுடைய திறமையான நல்ல ஜோதிடத்தை மட்டுமே பார்க்க வேண்டும். அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும். அதுவும் அது சரியானதாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஜோசியம் சொல்லும் போதே நடந்தவை, நடக்கிறவை, நடக்க போறவை சொல்ல முடியும். அப்ப நீங்க அந்த ஜோதிட திறமையான ஆளாங்கிறத வெரிஃபை பண்ணிக்கலாம். வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். அதனால வருங்காலங்களில் ஆஹ் இந்த வழிபோக்கன் என்ற தலைப்பின் கீழ் நான் ஜோதிடத்தில் சொல்ல விரும்புவது என்றால், எல்லாவற்றையும் நம்ப வேண்டாம். பொதுவெளியில் இருக்கக்கூடிய ஆஹ் அதாவது ராசி பலனை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலோட்டமாக பார்க்குற ஜோதிடம் பார்க்க வேண்டாம். நல்லா ஆய்ந்து புலமையுடைய ஜோதிடம் சென்று வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்கு இதன் மூலம் நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன்.